Hello friends, welcome to my channel. பாரம்பரியமான சிறுதானிய அரிசி வகையில் பூங்கார் அரிசி வச்சு சூப்பரான ஒரு இனிப்பு புட்டு பார்க்கலாமா? ஸோ இது பார்க்க கருப்பு கவுனி அரிசி மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப சத்து மிக்கது, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் கிடைக்கும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சத்துனே சொல்கிறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பூங்கார் அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சிருங்க. நான் வந்து ஒரு சின்ன கப் அளவு தான் எடுத்தேன். அது கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கும் போதே மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு 4 ஏலக்காய் வாசனைக்கு போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் மறுநாள் காலையில் இதை செய்கிறேன்னா சாயந்தரமே இதை வந்து ரெடியாக எடுத்து வச்சிருவேன். ரெடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இட்லி பானையில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எப்படி புட்டை வைப்போமோ அதே மாதிரி தான் ஒரு 10 நிமிஷம் போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக பூங்காரரிசி வெந்துடும். அதுக்கப்புறமா தேவைக்கேற்ப நம்ம கொஞ்சமாக தேங்காய் திருவல், நாட்டு சக்கரை, நீங்க நெய்யில வந்து முந்திரியை வறுத்தும் போகலாம், இல்லை இப்படியே கூட சேர்க்கலாம். நெய் போட்டு இந்த மாதிரி முந்திரி பொடிச்சு இது மாதிரி சேர்க்கலாம். சூப்பரான ஒரு பூங்கார் அரிசியில இனிப்பு போட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.